கோவையில் நடைபெற்ற TN mega tweetup 2013க்கு அனைத்து ட்வீப்புகளையும் வரவேற்கும் உங்கள் பரிசல். என்னடா அது கோன் ஐஸ்கிரீம் கருப்பாக இருக்கே அப்படின்னு பார்க்காதீங்க, அதுக்கு பேர் மைக்கு. இந்த சூப்பர் சிங்கர்லாம் வரும்ல, அதான் இது. மைக்கு பிடிச்சிருக்கிறது மாண்புமிகு பரிசல் அண்ணே, பேசுகிறது நான். கவிஞர், எழுத்தாளர், நைட்டு அதிகமாக டுயல் ஆக்கிரமிக்கிற தீவிரவாதி, இப்படி எவ்வளோ பேர் இருந்தாலும் எல்லாருக்கும் செல்லமாக இவரை க்ரீன் டீ ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லுவோம். இவர் தான் the great கருப்பு கருப்பையா. ட்விட்டப் ஆரம்பித்ததுலேருந்தே ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கிற சம்பவம் my name is அப்படின்னு ஆரம்பித்து நடக்கும். அப்படி நடக்கும்போது இப்போது இவரை அறிமுகப்படுத்துனாங்க. கோவை கீச்சர்களின் மூத்த கீச்சர் அப்படிங்கிற மாதிரி, குடும்ப கீச்சர், தமிழ் கீச்சர், அப்படி இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் சொன்னோம். இவரை லைட்டாக கலாய்க்கவும் செஞ்சோம். ஏன்னா இவர் பேர் அப்படி, இவர் இவங்க வீட்டம்மா, இவங்க பையன் அப்படின்னு குடும்பமே வந்து many means many means many many means இப்படி வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே ஒரு இன்ட்ரோ வேணுமா அப்படின்னா கண்டிப்பாக வேணாம். விஜய் டிவிக்கு சிவகார்த்திகேயனோட பெருமை அப்படின்னா இவரால் சிவகார்த்திகேயனுக்கே பெருமை. இதுக்கு மேலே மாண்புமிகு புரட்சிக்காரங்களை பற்றி எதுவும் சொல்கிறதா இல்லைங்க. ஆமாம், இவர் தமிழ் கீச்சுலக ஆஸ்தான வக்கீல் சித்தார்த்தண்ணன். ராஜன் அண்ணன் கேட்டார், யோ சக கீச்சர் ராமதாஸ் ஜெயிலில் இருக்கும்போது நீ என்னையா பண்ண? அதுக்கு அவர் சிம்பிளாக ஒன்று சொல்லிட்டு போயிட்டாருங்க, நான் சரக்கடிச்சு மட்டையாயிட்டேன். இன்ட்ரோலாம் முடிஞ்ச கொஞ்ச நேரத்துலலாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்த கீச்சர்களோட அதி அற்புதமான அழகான கீச்சுக்கள் ப்ரொஜெக்டரில் போட்டு வாசிக்கப்பட்டன. அதை வாசிக்கிறது இப்போதைய திரையுலக ஜாம்பவான் கார்கி. அதுக்கு நாங்கள்லாம் கூட சேர்ந்து கமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். இந்த வைபவம் ரொம்ப கலகலப்பாக போச்சு. ரொம்ப நேரமாக கனல் எதையோ தேடிக்கிட்டே இருந்தாப்புல. இப்படி எட்டி பார்க்கும்போது ஒன்றே ஒன்று தான் தோணுச்சு, அங்கே என்ன தெரிகிறது அப்படிங்கிற கேள்விக்கு இப்போ வரைக்கும் ஆன்சர் மட்டும் தெரியலைங்க. கனலுக்கே வெளிச்சம். கிரீன் டீ கிடைக்காத மயக்கத்தில் சொக்கி போனார் கருப்பு.
கீச்சர்கள் வரலையே அப்படிங்கிற கடுப்பு, வெறுப்பு, ஆதங்கம், ஆத்திரம், இது அத்தனையும் அடக்கிட்டு இரண்டு ஜாம்பவான்கள் அமைதியாக உட்காந்துருக்காங்க. The great Gargi and Bala. Pillairal Bala அண்ணாவோட பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி. பரிசல் அண்ணா பக்கவாத்தியம், ராஜன் அண்ணா கோரஸ் அண்ட் எக்ஸ்பர்ட் சத்யா அண்ணாவின் ட்விட் குரல் கவிதை தொகுப்பு வெளியீடு. லாஸ் ஏஞ்சல்ஸ் ராம், நான் மற்றும் பலர். வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாபெரும் ஸ்டில்லோடு TN mega tweetup 2013 இனிதே நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.